தூத்துக்குடி மாவட்டம் வேப்பலோடை கடல் பகுதியில் நடைபெற்ற கடல் நீர் சாகச விளையாட்டுப் போட்டியில் இந்தியா முழுவதிலும் இருந்து கடல் சாகச விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை நிரூபித்தனர். இதில் வெற்றி பெற்ற வீரர்கள் ஆசிய அளவிலான நீர் சாகச விளையாட்டுப் போட்டிக்கு தேர்வு. தூத்துக்குடி மாவட்டம் வேப்பலோடையில் தேசிய அளவிலான கைட் போட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி கடந்த 25ம் தேதி துவங்கி தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெற்றது. இதில் பாம்பே, கோவா, கர்நாடகா, மைசூர், பெங்களூர், கொல்கத்தா, சென்னை உள்பட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இன்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் பனையூர் பகுதியைச் சார்ந்த முருகேசன் வெற்றி பெற்று முதல் பரிசை தட்டிச் சென்றார். இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களை அசாம் மற்றும் ஒடிசா பகுதிகளைச் சார்ந்த வீரர்கள் பரிசுக் கோப்பையை வென்றனர். இந்தியாவில் கைட் போட்டிங் விளையாட்டில் ஆர்வம் உள்ளவர்களை கண்டெடுத்து ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த போட்டி நடத்தப்படுகின்றது. நீர் சாகச விளையாட்டுப் போட்டியான இதை கண்காணிக்க சர்வதேச அளவில் இருந்து நடுவர்கள், பயிற்சியாளர்கள், கண்காணிப்பு குழுவினர் வந்திருந்தனர். அவர்களின் அறிவுறுத்தல் மற்றும் வழிகாட்டுதலின்படி போட்டி நடைபெற்றது. தற்பொழுது 4வது முறையாக தேசிய அளவிலான கைட் போட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி தூத்துக்குடி மாவட்டம் வேப்பலோடையில் நடத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இன்றைய போட்டியில் வெற்றி பெற்றவர்கள் ஆசிய அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டு பின் அவர்கள் பல்வேறு நாடுகளில் நடைபெறும் போட்டியில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்பார். இந்தியாவில் இந்த விளையாட்டு தற்பொழுது பிரபலமாகி வருகின்றது. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அதிக அளவில் இந்த போட்டியில் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றது குறிப்பிடத்தக்கது.
ஆ.
ஒரு நிமிஷம் இருங்க. சுரேஷ் காத்து போல.
ஓ.
பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பாக்கி வெளியூர்ல இருந்து வர பசங்களும் நம்ம கூட ஒரு 2-3 மாசம் இருந்துட்டு தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.